அமிருதலிங்கன் தாவராஜ் பாலைமனு ஒருவர் பிரபுடாக நான் இந்த இன்னொன்றா பிரஜினை நான் ஒரு ஒன்று பார்த்துருந்தேன் இந்த வீடியோவில் இந்த பாலைமடு சங்க தலைவர் செயலாளர் பொருளாளர் இதை அவர் சொல்லியிருக்கிறார் அந்த பிள்ளையார் தலைவர் ராம்மாரிப்பங்கை தலைவரான்றாங்க எனக்கு தெரியாது எனக்கு எங்களோட சங்க ஆக்கலை சங்க தலைவர் செயலாளர் பொருளாளர் இவ்வளவு பேரையும் பினாமியல் பினாமியல் பினாமியலோ ஜுனாமியலோ ஐதரிய இது என்ன தமிழ் வாசனை அங்கே தமிழ்ல இந்த பினாமி என்றது என்ன மீனவன் கடலுக்கு போறனா எனக்கு கல்வீடம் இல்லை வாச்சலும் இல்லை ஓல வீட்டில் இருக்கிறனா பாலயம் பிறப்பிடமாக கொண்டனா எங்கே இருந்தவன்லாம் கலைக்க கூடாது அரசியல்வாதிக்கு பின்னால் தெரிஞ்சா அரசியல்வாதிக்கு பின்னால தெரியுங்க மீனவர் மீனவர் என்ன தெரியுமா தெரியுமா உயிரை கொடுத்து உழைக்கிறவன் தான் மீனவர் அண்டை குழைக்கி அவன் கொண்டு சாப்பாடு உணக்கிறவன் அதைவிட எங்கட சங்கத்தையும் எங்கட சங்க உறுப்பினர்களையும் ஒன்றியத்தையும் பினாமியல் என்றது விசாமி என்றது என்ன பிரச்சனை என்ன காரணம் நீங்க மூணு பேர் ஆச்சு காட்சி எங்களை பிரிச்சு பாக்குறீங்களா பாளையமோடு எல்லாம் உண்டு பாளையமோடு போய் பிரிச்சு பாக்குறதுக்கு எவனுக்கு மாதிரி ஆகும் இல்லை கௌரவ ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இருக்குது கௌரவ ஜனாதிபதி தான் இந்த கருத்தில் வரணும் நீங்க கரைக்கிறீங்க அங்க கரைக்கி இங்கே கரைங்க இங்க கரைங்க பாதிக்கப்பட்ட பாலை ஒரு ஒட்டு மொத்தமா வெள்ள நின்ற வீட்டை நீங்க வந்து பாத்துறீங்களா இல்ல அதையும் பிரிக்கிங்க நீங்க அதையும் பினாணி ரெண்டு கரைக்கிங்க அவங்க வந்து பாத்துறாங்க நாங்க முத்துலிங்க ஜிஎஸ்டம் முறைப்பாடு செஞ்சுனாங்க ஜிஎஸ்டம் முறைப்பாடு செஞ்சுனாங்க டீ ஓட்டம் முறைப்பாடு செஞ்சுனாங்க அதே மாதிரி ஒன்றியத்தில் முறைப்பாடு செஞ்சுனாங்க நம்ம சங்க தலைவர் அவர்கிட்ட ஒன் முறைப்பாடு செஞ்சுனாங்க அவங்க வந்து பார்த்துடுத்த பினாமியல் நீங்கள் கதைங்க எங்களுக்காக எடுத்துருக்கிறாங்க விசக்கிரிஞ்சல் பினாமியல் விசக்கிரிஞ்சல்

விஷமீர்னு சொன்னதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் கௌரவ அவர்கள் இதை கருத்தில் மீனவர் அமிர்தலிங்கம் தவராஜ் பாலைமுடா புறப்பட கொண்டு இவரை வன்மையாக கண்டித்தோம் இப்போ கலெக்டரே இவர் அந்த கோயில் நீங்கள் தலைவராக இருக்காங்களா அம் முருளாளாக இருக்காங்களே அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நாங்கள் தலைவர் இல்லை பொதுமக்கள் பொதுமகன் மீனவர் அமிர்தலிங்கம் தவராஜ் ஏன் இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும்தான் எத்தனை குடும்பம் நான்கு இது என்ன பிரச்சனைடா இதில் தனிப்பட்ட ரீதியான தகவல்களை எடுத்திருக்கிறாங்க இன்னும் தனிப்பட்ட ரீதியான தகவல் இன்னும் தனிப்பட்ட ரீதியான தகவல் எடுக்கக்குள்ள அவங்களுக்கு விரும்பினார்கள் அவங்களுக்கு போட் போட்டாக்களை மட்டும்தான் இதில் எடுத்துருக்காங்க நாங்க போட்ட கௌரவ ஜனாதிபதி மணி கொட்டுக்கும் இதை இவங்க நாங்கள் அதுக்கு போட்ட தாழ ஜனாதிபதிக்கு போட்டத்தாலே இவங்க எங்கள் தரத்துக்கு வலை இல்லை படுக்கிறதுக்கு வீடு இல்லை சொந்தத்தில் கால இல்லை சொந்தத்தில் டொய்லெட் இல்லை டொய்லெட் போறேன்னா மதிச்சு புள்ள புள்ள பொம்பளை பிள்ளைன்றிருக்கு போராட்டம் போராடுந்தான் போராடி போராடி இதை கௌரவ ஜனாதிபதி கவனத்தை கொண்டு வரணும் இவங்க ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறார் என்னண்டா நான் உண்மையிலேயே நான் ஒன்று சொல்றேன் மனச்சாஜில் மீனவன் நான் கடலுக்கு நான் திரும்பி வரலையான்னு எனக்கு தெரியாது நான் சங்கத்தால இருபது கதிரவர் ஒரு முப்பது நாற்பது என்ன குடும்பத்துக்கு கிடைக்க முடியாது அதையும் நான் புள்ளையை செத்து செத்து மீனவன இருந்து கண்டிக்கிறேன் கைய காற்று கதைக்கிறேன் என்னன்னு சொன்னா எங்களுக்காகவே ஓடி ஆடி திரியாங்க எங்களோட பால மீன்மாடு சங்க தலைவர் எல்லாரும் ஓடி ஆடி திரியா அவங்கள நேற்று ஒரு நாங்க ஒரு போன்ல ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் அவர் என்ன கணக்கில் எங்கட உறுப்பினர்களையோ உங்கட தலைவரையோ எங்கள ஊர் மக்களை விசமி என்று சொல்லுவார் அத நான் மிகவும் அவரை கண்டிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்று சொன்னால் எங்கட ஒரு எங்களுக்கு ஒரு நியதி நான் கிடைக்கணுன்றதுக்காக எங்களோட உறுப்பினர்கள் எங்களுக்காக ஓடி திரியினார்கள் அது இவர் சுட்டிக்காட்டி கலைக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை இவர் கோயில் தலைவராக இருக்கலாம் மாறாவது இருக்கலாம் எங்களுக்கு அதை பற்றி ஏதோ ஒரு கவலையும் இல்லை எங்களுக்காக நாங்கள் மீன்பிடி தொழிலாளர் பக்கத்து எங்கள் வீடு கடற்கரை ஓரமாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் அதபடியாக இவர் வந்து பார்த்ததும் இல்லை கேட்டதும் இல்லை ஏதோ ஒரு எங்களோட வீடு வாசலில் வந்து பார்த்ததே இல்லை நாங்கள் அண்டிரவு மழை தண்ணியால் எங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேர் நாங்கள் முருகன் கோயில்ன்ற ஒரு இடத்துல தான் கொண்டு வச்சுட்டு இருந்தனாங்க அதை கூட நாங்கள் சொல்லியும் அவங்க வந்து பார்க்கவே இல்லை மற்ற நான் கேட்டுக்கொள்ளுறேன் நீங்க வழங்கிய இருபத்தஞ்சாயிரம் காசு இருபத்தஞ்சு பேருக்கு வழங்கிருக்கு அதை ஏன் மற்றாக்களுக்கு வழங்க இயலாது நாங்களும் எங்கட வீட்டுக்கு பக்கத்துல தண்ணி வந்தாக்களும் இருக்கிறாங்க தண்ணி வரா வராத ஒருத்தரும் சொல்லிடாது ஏன்னா வெள்ளத்தால எல்லா ஏரியாவும் பாதிக்கப்பட்டது அப்ப நீங்க வந்து நீங்க அந்த டைம்ல நீங்க வரல ஒருத்தருமே எங்களோட வீட்டு வழியை வந்து பார்க்கல அதுக்காக தான் நாங்களும் இந்த இடத்த எங்களுக்காக எங்களோட மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் இதுவரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறோம் அதே மாதிரி இதை பார்க்குற நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒரு நியாயத்தை நல்லபடியாக எடுத்து தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நான் பாதை புறப்படமாகவும் பச்சைப்படமாகவும் கொண்ட ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவன் நேற்று ஒரு நான் ஒரு வீடியோவை பார்த்திருந்தேன் எங்களுடைய பால மனுவை புறப்படமாகவும் மட்டிக்கல்லியை வசிப்பிடமாகவும் கொண்ட ராஜதுரை கலைவேந்தன் என்ப என்பவர் என்னை சார்ந்து நான் ஒரு விசக்கிரிமி என்ற ஒரு அறைக்கி கொண்டு விட்டிருந்தார் என் நானும் சில அமைப்பு தலைவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தோம் அந்த வழியிலே அவர் அதை விச கிருமிகள் என்று சொன்னது எனக்கு புரியவில்லை கிராமத்திலே ஒரு செயல் நடந்து அந்த வஞ்செயலிலே விளைச்சனை பாதிக்கப்பட்ட நேரத்தில் நான் பல இடங்களுக்கு சென்று இந்த நீதியை கேட்பவனாக இருக்கும் பட்சத்தில் ஏன் என்னுடைய கிராமத்தில் நான் பிறந்த மண்ணிலையை கேட்பதற்கு நான் ஒரு விச கிருமி ஆகிவிட்டேன் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் ஏன் எப்படி சொன்னால் விச கிருமிகள் என்று அந்த விச கிருமிகள் என்றதுக்கு எனக்கு ஒரு அர்த்தம் புரியவில்லை அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டு கதை விளங்கவில்லை உங்கள் மீதோ உங்கள் கோயில்கள் மீதோ அல்லது அமைப்புகள் மீதோ எங்களுக்கு ஒரு விதம் ஆனால் மீனவர் என்ற ரீதியில் மீனவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் நீதியருக்கு இந்த நிவாரணம் கிடைக்க வேண்டும் சகல மக்களுக்கும் இந்த நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மட்டுமே இந்த கிழக்கு மாகாண மீனவர் தொழிற்சங்கத்தின் தலைவர் பத்மநாபன் செயல்படுவார் உயிருள்ளவரை இதற்கு முன் கொடுப்பார் என்பதையும் நீங்கள் மனதில் கொண்டு இப்படியான இந்த என்ற வார்த்தையை நீங்கள் படித்த நீங்கள் பல பேருடன் பழகிற நீங்கள் கம்பி இதை நான் வன்மையாக கண்டித்திருவ சென்ற பதிமூன்றாம் தேதி நினைக்கிறேன் இங்கே ஒரு ம மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் விளங்கவில்லை என்றதற்காக நாங்கள் இங்கே மக்களை கூட்டி ஒரு முறைப்பாடு ஒரு மீடியா ஒரு செய்தியை வழங்கியிருந்தோம் அதில் நாங்கள் எங்களோட இருந்தவர்கள் நான் வேணா மனோகர மீனவர் கூட்டுறவு சங்கம் மீனவர் அமைப்பு தலைவர் மாதர்ஹிரா அபிவிருத்தி சங்கம் பாலைமடு ஜே ரூபசேன மீனவர் கூட்டுறவு சங்கம் மீனவர் அமைப்பு பாலைமடு ஸ்ரீ பால்பத்ராளியம்மன் கோயில் பயாரிப்பாளர் பவன தேவரா சேதா சக்தி தலைவர் பாலைமடு மாதர் அபிவிருத்தி சங்க உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தி முதலாம் வட்டார குழு உறுப்பினர் இவ்வளவு இவ்வளவு இத்தனை பேரும் இந்த பாலைமுடு கிராமத்தில் பிறந்தவர்கள் அடுத்த இந்த கிரா கிராமத்துக்காக பொதுமக்களுக்காக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிற நாங்கள் நாங்கள் இங்கே மட்டுமில்லை அம்பார திருவோண்மலை மட்டக்கிழப்பு ஆகிய பகுதிகள் கூட நாங்கள் தற்போது மேல் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருந்த கூட இந்த பாரைய எந்த அமைப்புகளையும் இல்லாதவர்கள் இந்த அந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கிறார்கள் இவர்களுக்கு என்ன தெரியுமன்ற மாதிரி அந்த ஒரு அரைக்க விடப்பட்டிருந்தது அந்த அறிக்கையானது விஷமியல் என்றும் இவர்களுக்கு இந்த பாளையம் இல்லை இந்த அமைப்புகள்லேயோ இந்த இதுலேயோ ஒரு தொடர்பு இல்லாதார்கள் என்றும் எங்களை ஏளனமாக கூடப்பட்டிருந்தது இது வன்மையாக கண்டிக்கப்பட்ட கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் ஐம்பது வீட்டு மீன வீட்டு திட்டம் எங்கள் வீட்டை வந்து ஃபுல்லாக தண்ணி வரும் இரண்டு புள்ளி எழுதிக்காங்க ரெண்டு பேர் வந்து நவநீதம் இல்லாதண்ணி ஆஹ் எந்த வீட்டை கட்டி தான் எல்லாரும் காசு எடுத்திருக்காங்க ஆனா எனக்கு எந்த ஒரு உதவியும் வரல ரெண்டு புள்ளிகள் இருக்குன்னு இத்த வரைக்கும்னா எந்த வீட்டை போகல வீட்டை போவே இல்லாத என்ன ஓலையெல்லாம் பறந்து இப்பயும் வீட்டை போகல என் மாமியாங்க வீட்டா இருக்கேன் எந்த ஒரு உதவியுமே எனக்கு வரல